வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல இமீடியட் விண்டோ பற்றி பார்க்க போகிறோம். இங்கே dim number 1, number 2, number 3 அப்படின்ற மாதிரி மூணு இன்டீஜர் வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். நம்பர் 1க்கு இன்புட் கொடுக்குறேன். இன்புட் பாக்ஸை யூஸ் பண்ணி input box enter a value. Okay, இதே மாதிரி நம்பர் 2க்கும் நான் வந்து இன்புட் கொடுக்குறேன். இன்புட் பாக்ஸை யூஸ் பண்ணி. ரைட், இந்த நம்பர் 3யில் வந்து இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி போட போகிறேன். Number 3 is equal to number 1 multiply பண்ணுறதுக்கு ஸ்டார் நம்பர் 2. இதை வந்து நான் மெசேஜ் பாக்ஸில் டிஸ்பிளே பண்ணுறேன், நம்பர் 3 அப்படின்ட்டு. இப்போ அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது first value 5, second value 6 அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப 5 × 6 30 அப்படின்றது நம்பர் 3யில் டிஸ்பிளே ஆகுது. ஓகே, இப்போ இந்த மெசேஜ் பாக்ஸுக்கு பதிலாக நான் என்ன பண்ண போகிறேன், debug.print அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். அந்த debug.print அப்படின்றது நம்மளோட ஆன்சரை மெசேஜ் பாக்ஸில் ஷோ ஆகாமல் இமீடியட் விண்டோவில் ஷோ ஆகிறதுக்காக கொடுக்கறது. இமீடியட் விண்டோ இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். 7 × 5, ஸோ இங்கே 35 அப்படின்னு ஆன்சர் வருது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த இமீடியட் மேலே அந்த இதோட இருக்குது, கீழே 35 அப்படின்னு இருக்குது. இந்த இமீடியட் விண்டோ இது கீழே இருக்கும். ஒரு வேளை இல்லை அப்படின்னா, இப்போ இது இல்லை, இப்போ இல்லைன்னா என்ன பண்ணணும், வியூவில் போயிட்டு இந்த இமீடியட் விண்டோ அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா இங்கே வரும். இல்லை அப்படின்னா ஷார்ட்கட் வந்து Ctrl G shortcut கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு இமீடியட் விண்டோ வரும். வர ஆன்சர் 35 அப்படின்னு இருக்கு ஆல்ரெடி. இதை நான் டெலீட் பண்ணிட்டு திருப்பி எக்ஸிக்யூட் பண்ணி நம்மளோட நியூ ஆன்சர் இங்கேயே பார்த்துக்கலாம். 7 × 8 இங்கே 56 அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. ரைட், இதே மாதிரி வர ஆன்சர் ஏற்கனவே இருக்கிற ஆன்சர் அப்படியே வச்சுட்டு கூட நம்ம பண்ணலாம். ஸோ 8 × 6 ஆன்சர் வந்து 48. மறுபடியும் நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப 5 × 6 ஆன்சர் 30 அப்படின்னு மாதிரி வரிசையாக அந்த ஆன்சர் வந்துட்டுருக்கு. ஓகே, ரைட், இதை நான் டெலீட் பண்ணுறேன். இப்போ இது இமீடியட் விண்டோ இந்த உடனே ஆன்சர் பார்க்கறதுக்கு மட்டும்தானா இன்னும் இருக்குது சில விஷயம். இப்போ நான் வந்துட்டு ஆன்சர் சரியாக தப்பா அப்படின்ற மாதிரி செக் பண்ணணும், இல்லை ஏதாவது எரர் மிஸ்டேக்ஸ் ஏதாவது வருதுன்னா எந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த டீபக்குன்னு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணுவோம். அதுக்காக நம்ம பிரேக் பாயிண்ட்னு ஒன்று செட் பண்ணுவோம். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த சைடில் போய் மவுஸை கிளிக் பண்ணால் இங்கே என்ன ஆகும், ஒரு ப்ரௌன் கலர் பட்டன் க்ரியேட் ஆகும். இந்த கான்செப்டை வந்து என்னென்னா பிரேக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது என்ன ஆகுது, 7 8 7 and 8. இங்கே நம்பர் 2 வந்து 8, நம்பர் 1 வந்து 7 இருக்குது. இப்போ நம்பர் 3 இனிஷியலாக 0, அதை மல்டிப்ளை ஆனதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் வரதுக்கு நம்ம என்ன பண்ணணும், F8 press பண்ணணும். அடுத்த ஸ்டெப் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் மல்டிப்ளை ஆகி 56 அப்படின்னு சொல்லி 7 and 8 56, இது கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 56, இது வந்து இப்போ நான் பிரிண்ட் பண்ணுறப்ப ஸோ அதே தான் இங்கேயும் வருது. ஓகே, இந்த 56ஐ நான் இங்கே கால்குலேட் பண்ணதுக்கப்புறம் மாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா பிரிண்ட் வந்து வேறு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நான் இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறேன், எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ இங்கே 7 8, கண்டிப்பாக நமக்கு ஆன்சர் ஆல்ரெடி பார்த்தபடி 56 தான் வரணும். இப்போ நான் இந்த இடத்துல F8 next step வரப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன், நம்பர் 3 is equal to 90 அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணோடனே அங்கே போய் மவுஸ் வச்சு பார்த்தீங்கன்னா 19 மாறிக்கும், இங்கேயும் 19 மாறிக்கும். ஸோ நான் எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் இந்த வர ரிசல்ட்டும் 90 அப்படின்னு சொல்லி வரும். ரைட், இப்போ இன்பிட்வீன்லேயே நான் இன்னும் கூட நம்பர் 1க்கு ஒரு வேல்யூ, நம்பர் 2க்கு ஒரு வேல்யூ அப்படின்ற மாதிரி இங்கே மாற்றினாலும் இங்கே கொடுக்குற வேல்யூ ஓகே, அது இல்லாமல் இடையில போய் மாற்றணுன்னாலும் இந்த மாதிரி கான்செப்ட் வச்சு மாற்றிக்கலாம். இமீடியட் விண்டோ அதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இது இல்லாமல் எனக்கு இமீடியட் விண்டோவில் உடனே ஏதாவது ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் 7 5 ரெண்டு வேல்யூ. இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்து நம்பர் 1ஓட வேல்யூ என்னன்னு தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், மவுஸ் அங்கே கொண்டு போய் வச்சு பார்க்கலாம், அது ஒரு விஷயம். நீங்கள் கொஷின் மார்க் போட்டு நம்பர் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இங்கே 7 அப்படின்னு கிடைக்கும். ஈவன் இங்கே போய் பார்த்தீங்கன்னா 7 வரும், இங்கே வச்சு பார்த்தீங்கன்னாலும் 7 வரும். ஓகே, இந்த மாதிரியும் நம்மளால் பார்க்க முடியும் இமீடியட் விண்டோவில். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.